அருமை உடைத்தென்று அசராமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். Do not give up saying it is impossible, effort will overcome என்கின்ற அந்த விளக்க உரையோடு I'm so happy. Prasanna பாலாஜியோட பொண்ணு தான், பட் என்னுடைய ஸ்டூடெண்ட் ஸ்ருதி நான் ரொம்ப அழகாக உரையாற்றி இருக்கிறதுக்கு. நான் Prasanna, under the guidance of Prasanna Balaji I'm just doing my PhD. அது எதில் பண்ணுறேன்னா, physical education for skill development among school students through machine learning அப்படிங்கிறதுல ஜூன் மாதம் 4ஆம் தேதி என்னுடைய ஃபைனல் எக்ஸாம் எழுதி முடித்தேன் நான். ஸோ பை நவம்பர் டிசம்பர் நம்முடைய சான்சலர் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் கையால் முனைவர் பட்டம் பெற இருக்கின்றேன் அப்படிங்கிறதை நான் பெருமையோடு நான் சொல்லிக்கிறேன். நான் சரி, இந்த நிகழ்வு என்பது I'm so happy like having Muruganandam. இந்த ட்ரிபிள் எம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா, I used to see this triple M as a emblem of a hard work அப்படி தான் பார்ப்பேன். அவருக்கான எம்ப்ளமாகவே நான் ஆக்கி வச்சிட்டார் அவர். I'm so happy. அவரே வந்து ஒரு பிரசிடென்ட் ஃபார் this PFI அப்படிங்கும் பொழுது டெஃபினட்டாக இது அடுத்த லெவலுக்கு அவர் இது எப்படி கொண்டு போவார்னு எனக்கு தெரியும். Because very systematic person. எதுவுமே எப்படி ஒரு ஆர்கனைஸ்டு வேயாக பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் உள்ளபூர்வமாக நான் உணர்ந்தது எப்போன்னா, 2021இல் அவர் என்னை எதிர்த்து எலெக்ஷன் நிற்கும் போது நான் பார்த்தேன். நான் த வே அவர் எப்படி பண்ணார், நான் போகும்போது எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நான் முருகானந்தங்கிற பேர், நான் என் பேரே கூட மறந்துட்டேன், அன்பில் மகேஷ்ங்கிறது. நான் முருகானந்தம் பேர் தான் நிறையா பேச ஆரம்பிச்சிட்டேன் நான். ஸோ அது என்னை இன்னும் ஓட வச்சுச்சு என்ன. அதனால தான் 50,000 வாக்கு வித்தியாசம் நான் வெற்றி பெறதுக்கு அவரும் ஒரு காரணமாக இருந்திருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. I'm so happy to have my beloved friend, my brother. இது எங்களோட ஃபேமிலி அது. அதே மாதிரி வாசுதேவன் பாஸ்கரன் சார், எல்லா ஹாக்கி பிளேயருக்கும் ஒரு ஸ்டிக் தான் இருக்கும், அவர் கையே ஒரு ஸ்டிக்கு தான் இருக்குது. அவர் எப்படிலாம் இன்றைக்கி நமக்கான பெருமையை தேடி தந்து கொண்டிருக்கின்றார், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போன்று சக்தி கிருஷ்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளும். வருகை தந்த எல்லாருக்குமே என்னுடைய பாராட்டுக்கள் நான் தெரிவிச்சேன். குறிப்பாக இந்த தமிழ்நாடு சாப்டர் இதை வந்து நம்ம கொண்டு போகணும் எல்லா இடத்துலையும். அப்படி கொண்டு போகிறதுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்றவங்களுக்கு நான் ஏன் ஃபஸ்ட்டு நானே பேசிட்டு போகிறேன்னா, எங்களுடைய பிடி மாஸ்டர் இப்போ சென்னையில் இருக்கார். அவர் 10:30க்கு ஒரு விசிலேருந்து சிஎம்மோட ஒரு மீட்டிங் இருக்கிறது, நான் கலந்துக்கணும் நான். அதனால் அவர் ஊதுற விசிலுக்கு தகுந்தாப்ப தான் நாங்கள் ஓடிட்டு இருக்கோம் தமிழ்நாடு முழுவதும். That's what Prasanna Balaji is telling.
ஹார்ட் ஒர்க்கு 234 தொகுதியும் போகிறோம் அப்படின்னு எங்களுக்கு பெருமை அப்படின்னா, அந்த பெருமை அங்கே ஊதுற விசில் சத்தம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு விசில் அடிச்சாருன்னா எல்லாரும் ஓட்டிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ அதாகத்தான் நான் பார்க்கிறேன். I'm so happy. May month வந்து for the month for the athletics கூட சொல்லுவாங்க, அத்லெட் பீப்புளுக்காக. அந்த மந்தில் டாஸா அப்படிங்கிற ஒரு அமைப்பை நான் வந்து சென்னையில் நான் ஆரம்பித்து வச்சுட்டு வந்தேன். நான் இன்னைக்கு PEFI. So ஒவ்வொரு மாதமும் ஏதாச்சும் ஒன்று ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக நான் வந்து we are just inaugurating this kind of functions. சிம்பிளாக ஒன்றே ஒன்று தான். When the bird is alive, it eats the ant, but when the bird is dead, the ant will eat the bird. இதுதான் வந்து இது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. Not only physical demise, mental demise ஆச்சுன்னு சொன்னாலும் உங்களோட டேலண்ட்டை ஒட்டுமொத்த சொசைட்டியும் சாப்பிட்டு தின்னு தீர்த்துரும். உங்களுக்கு நீ யாருன்னே மறந்து போயிடுவீங்க, மறக்கப்படுவீர்கள். ஸோ அந்த மென்டலாக if you want to be alive அப்படின்னா அதுக்கு உறுதுணையாக இருக்க போகிறது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ். அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை கொடுக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஃபிசிக்கல் எஜுகேஷனை சார்ந்திருக்கின்ற நம்ம எல்லா டேரக்டர்ஸாக இருந்தாலும் சரி, பிடி மாஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி. Even I saw the concerns like the even ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து based on the strength of the students you should have one physical directors or physical masters சொல்கிறீங்க. நாங்களும் அதை தேடி தான் ஓடுறோம். இன்ஃபேக்ட் 250 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒருத்தர் வைக்கலாமா, 500 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒருத்தர் ரெண்டு பேர் வைக்கலாமா? இனிஷியல் ஸ்டார்ட் வித் அந்த ஐடியாஸ் எங்களுக்கு வந்ததுக்கு காரணம் ரெண்டு பேர். ஒன்று ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர், இன்னொன்று honourable Deputy Chief Minister. Like our Triple M was talking about the achievements of our Deputy Chief Minister being a sports minister. இப்போ குகேஷ் வந்து நம்ம உலகம் முழுவதும் நம்ம பேசுகிறோம். நமக்கான செஸ் சாம்பியனாக, நமக்கான ஒரு ப்ரைடாக அந்த தம்பி இருக்குது அப்படின்னா, அதை அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை சார்ந்திருக்கின்ற ஒரு சாம்பியன்ஷிப், ஒரு போட்டியை நம்ம நடத்தி, அந்த சாம்பியன்ஷிப்பில் அவருக்கு வரக்கூடிய பாயிண்ட்ஸ் மூலமாகத்தான் அவர் வந்து அடுத்த குளோபல் லெவலில் போகிறதுக்கான அந்த தகுதி கிடைக்கும். ஸோ அந்த தகுதி கிடைக்கணும்னா நாம் முதல்ல ஒரு சாம்பியன்ஷிப் சென்னை லெவலில் நம்ம நடத்தி ஆகணும் என்று ஆசைப்பட்டோம். அதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபா ஒரு அரசாங்கம், ஒரு துணை முதலமைச்சர் செலவு பண்ணி, எனக்கு இந்த குகேஷ் மேல் நம்பிக்கை இருக்குது, இந்த 2 கோடி அப்படிங்கிறது நான் வந்து ஒரு முதலீடாக பார்க்கிறேன் என்று சொன்னால், அதுக்கான வட்டியாக நான் எதை பார்க்குறேன்னா, நமக்கான ப்ரைடு, அந்த தம்பி கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு வருவான் அப்படின்னு நம்பிக்கை பண்ணி 2 கோடி ரூபாய். அவர் வெற்றி பெறலாம், வெற்றி பெறாமல் கூட போகலாம். ஆனால் இந்த சென்னை சாம்பியன்ஷிப்பை நான் நடத்தினா தான் அந்த தம்பிக்கு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு தன்னை தகுதிப்படுத்திக்கிட்டு அவர் குளோபல் லெவலில் போகார் அப்படின்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா? இந்த நம்பிக்கை வந்து எல்லா அரசாங்கத்திலையும் வந்துட முடியாது. எல்லாரும் நிறைய பேர் முதலமைச்சர் வராங்க, நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு யூத்தை நம்பணும். அந்த யூத்தை நம்புறதுனால தான் இன்னைக்கு நானாக இருந்தாலும், ட்ரிபிள் எம்மாக இருந்தாலும், பிரசன்ன பாலாஜியாக இருந்தாலும், we are just standing on the dais and we are talking about, we are addressing on this kind of thing. அப்படிங்கும் பொழுது அந்த உத்வேகத்தை தரத்துக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? ஒரு இன்ஸ்பைரிங் கேரக்டர் ஒருத்தர் வேணும்னா அந்த மாதிரியான கேரக்டராகத்தான் நான் இவங்களெல்லாம் நான் பார்க்குறேன் நான். So I'm so happy. Balaji வந்து இங்கே பல்வேறு விஷயங்கள், ஏன்னா பாலாஜி ஒன்று எடுத்தார் அப்படின்னா அதில் மெட்டிகுலஸாக திங்க் பண்ணி அது கீழ் லெவல் வரைக்கும் கீழே போவார். எனக்கு தெரியும் அவரை பற்றி, அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்கர் அவர்.
ஸோ பாலாஜி எனக்கு சில அசைன்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கிறது இல்லை. கண்டிப்பாக இது நான் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் லெவலில் கொண்டு போகிறது, ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் லெவலையும் எங்களோட ஸ்கூல் லெவலில் கொண்டு போகிறது ஸ்கூல் லெவலையும் கண்டிப்பாக நாங்கள் கொண்டு செல்வோம். Because already we are having the battery டெஸ்ட்லாம் நாங்கள் already we are doing in our schools. எந்தெந்த செக்மெண்ட்ஸில் எங்களுடைய குழந்தைங்களுக்கு நம்மளுடைய திறமையை காட்ட முடியும். ஒரு குழந்தைங்க லாங் ஜம்ப்பும் பண்ணும், ஹை ஜம்ப்பும் பண்ணும், கிரிக்கெட்டோட ஹாக்கியோட ஃபுட்பால் ஆனால் அந்த குழந்தைக்கு ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நீ இதில் போ அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மார்ஷலிங் வேலையை பண்ணுறது எங்களுடைய டீச்சர்ஸ், எங்களுடைய பிடி மாஸ்டர்ஸ் தான். ஸோ உள்ளபடியே hats off to each and every PT masters school education. டெஃபினட்டாக உங்களுக்கான what ever Senthil Balaji எங்களுக்கு என்னென்னலாம் ஐடியாஸ் கொடுக்க போகிறாரு, இல்லை இது சார்ந்து நம்முடைய பிரசிடென்ட், நம்ம ட்ரிபிள் எம் நமக்கு என்னென்னலாம் ஐடியாஸ் கொடுக்க போகிறாங்களோ அதை கண்டிப்பாக நாங்கள் செயல்படுத்துறதுக்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த உடல் வளர்ப்பதற்கு முக்கியமான காரணமாக காரணியாக இருக்க போவது என்னுடைய physical education teachers and directors. அதை உள்வாங்கிக் கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை இருக்கின்றது. So I once again I congratulate this Tamil Nadu state chapter. இதுக்கு தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வருங்காலத்தில் இன்னும் அதிகப்படியாக இதுமான நிகழ்ச்சி நாம் பங்கேற்போம். ஒருத்தர் ஒருத்தர் நம்ம மீட் பண்ணுவோம். நம்ம உங்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம், எங்களிடமிருந்து நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் நாங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.